விக்ரமாதித்யன் மற்றும் வேதாளம் சந்திப்பு. வெகு காலத்திற்கு முன்பு புனிதமான கோதாவரி ஆற்றின் கரையில் மற்றவர்களைப் போலல்லாமல் ஒரு மன்னரால் ஆளப்பட்ட ஒரு அற்புதமான நகரம் இருந்தது. அந்த மன்னர் விக்ரமாதித்யன். அவர் தனது துணிச்சல், ஞானம் மற்றும் நீதி உணர்வுக்காக தொலைதூரம் வரை அறியப்பட்டார். அவரது மக்களுக்கு அவர் ஒரு ஆட்சியாளர் மட்டுமல்ல, அவர் ஒரு பாதுகாவலர். அவரது வார்த்தை சட்டம், ஆனால் அவரது இதயம் மென்மையானது. ஒரு நாள் விக்ரமாதித்யன் மன்னர் தனது அரசவையில் அமர்ந்திருந்தபோது அமைதியான தோற்றமுடைய ஒரு முனிவர் மண்டபத்திற்குள் நுழைந்தார். அவர் ஆழமாக தலைவணங்கி ராஜாவுக்கு ஒரு தங்க பழத்தை வழங்கினார். மன்னர் அதை மரியாதையுடன் ஏற்றுக்கொண்டு தனது பொருளாளரிடம் ஒப்படைத்தார். முனிவர் ஒன்றும் சொல்லவில்லை, புன்னகைத்தார், அமைதியாக வெளியேறினார். மறுநாள் மீண்டும் வந்தார். மீண்டும் அவர் ஒரு தங்கப் பழத்தை வழங்கினார். நாட்கள் சென்றன, வாரங்கள் சென்றன. அதே சடங்கு தொடர்ந்தது. ஒவ்வொரு நாளும் முனிவர் ஒரு தங்கப் பழத்தை கொண்டு வந்தார். மன்னர் அவர்கள் அனைவரையும் பணிவுடன் ஏற்றுக்கொண்டார். இருப்பினும் அதன் பின்னணியில் இருந்த காரணத்தை அவரால் புரிந்து கொள்ள முடியவில்லை. ஒரு பிரகாசமான காலையில் விக்ரமாதித்யன் மன்னர் தனது தோட்டத்தில் உலாவிக் கொண்டிருந்தபோது அரண்மனையின் சுவரில் ஒரு குரங்கு அமர்ந்திருப்பதை கவனித்தார். ஆர்வத்தின் காரணமாக அவர் தங்கப் பழங்களில் ஒன்றை அதில் வீசினார். குரங்கு பழத்தில் கடித்தது. திடீரென்று கிளிங்! ஒரு பிரகாசிக்கும் ரத்தினம் உருண்டு வந்து சூரிய ஒளியில் பிரகாசித்தது. ராஜாவின் கண்கள் விரிந்தன. அவர் தனது பொருளாளரிடம் விரைந்து, முனிவர் கொடுத்த அனைத்து பழங்களையும் என்னிடம் கொண்டு வாருங்கள் என்றார். அவர்கள் அவற்றை ஒவ்வொன்றாக திறந்தபோது ஒவ்வொரு பழமும் உள்ளே மறைந்திருந்த ஒரு விலைமதிப்பற்ற ரத்தினத்தை வெளிப்படுத்தின. நீதிமன்றம் அதிர்ச்சியில் மூச்சு திணறியது. ஆனால் மன்னர் விக்ரமாதித்யன் உன்னதமானவர் மற்றும் இரக்கமானவராயிருந்ததால் அனைத்து ரத்தினங்களையும் ஏழை மற்றும் தேவைப்படுபவர்களுக்கு நன்கொடையாக வழங்கினார். இருப்பினும் அவரது மனதில் ஒரு கேள்வி நீடித்தது. இந்த மர்மமான முனிவர் யார்? அவரது விசித்திரமான பிரசாதத்தின் பின்னணியிலிருந்த பொருள் என்ன? மறுநாள் முனிவர் மீண்டும் தோன்றியபோது மன்னர் அவரை வரவேற்று, புனிதரே, உங்களின் நோக்கத்தை அறியாமல் நான் ஏற்றுக்கொள்ள முடியாத அளவிற்கு உங்கள் பரிசுகள் விலைமதிப்பற்றவை. தயவு செய்து சொல்லுங்கள், நீங்கள் என்னிடம் என்ன தேடுகிறீர்கள்? முனிவர் சிரித்து, வலிமையான மன்னர் விக்ரமாதித்யனே, நான் செல்வத்தையோ புகழையோ நாடவில்லை. ஒரு புனிதமான பணிக்கு எனக்கு உங்கள் தைரியம் தேவை. தூய்மையான மற்றும் அச்சமற்ற இதயம் மட்டுமே நிறைவேற்றக்கூடிய ஒரு பணி.
மன்னர் தயக்கமின்றி, நான் என்ன செய்ய வேண்டும் என்று சொல்லுங்கள் என்றார். முனிவர் ஒரு தாழ்ந்த நிலையான தொனத்தில் பேசினார். அடுத்த நிலவில்லாத நிரவில் உங்கள் நகரத்திலிருந்து இருபது மைல் தொலைவில் உள்ள ஆழ்ந்த காட்டில் தனியாக பயணம் செய்யுங்கள். அங்கே பழங்கால ஆலமரத்தின் கீழே நான் காத்திருப்பதை நீங்கள் காண்பீர்கள். தனியாக வாருங்கள், நான் சொல்வதை செய்யுங்கள் என்றார். அந்த நிரவு வந்தது. இருளும் அமைதியும், வானத்தில் ஒரு நட்சத்திரம் கூட இல்லை. மன்னர் விக்ரமாதித்யன் ஒரு அங்கியில் தன்னை மூடிக்கொண்டு அசைக்க முடியாத உறுதியுடன் காட்டிற்குள் புறப்பட்டார். மரங்கள் காற்றில் கிசுகிசுத்தன. காற்று அடர்ந்ததும் அமைதியாகவும் இருந்தது. ஆனால் தைரியமான மன்னர் படிப்படியாக நடந்து சென்றார், அவரது தைரியத்தின் மங்கிய ஒளியினால் மட்டுமே வழிகாட்டப்பட்டு. இறுதியில் ஆலமரத்தின் நிழலில் முனிவர் வாக்குறுதியபடி காத்திருந்தார். முனிவரின் குரல் அமைதியான காற்றில் எதிரொலித்தது. விக்ரமாதித்யன் மன்னரே, உங்கள் சோதனை இப்போது தொடங்குகிறது. இந்த காட்டின் தெற்கே ஒரு பழைய புளிய மரம் இருக்கிறது. அதன் கிளையில் இருந்து ஒரு சடலம் தலைகீழாக தொங்குகிறது. அந்த சடலத்தை என்னிடம் கொண்டு வாருங்கள் என்றார். ஒரு வார்த்தை கூட பேசாமல் விக்ரமாதித்யன் மன்னர் தலையசைத்து மீண்டும் நடக்கத் தொடங்கினார். காடை இருண்டது. ஆந்தைகள் கூவின. அவரது கால்களுக்கு அடியில் உலர்ந்த இலைகளின் சத்தம் கேட்டது. இறுதியில் அவர் புளிய மரத்தை பார்த்தார். அங்கே அதன் கிளையிலிருந்து தொங்கிக் கொண்டிருந்த சடலம் இருந்தது. மன்னர் மேலே ஏறி கயிற்றை வெட்டினார். உடல் ஒரு துடிப்புடன் தரையில் விழுந்தது. திடீரென்று மன்னர் கொஞ்ச நேரம் உறைந்து போனார். பின்னர் உறுதியாக நின்றார். சடலம் எழுந்து உட்கார்ந்து பேசியது. நான் வேதாளம், இந்த உடலில் வாழும் ஆவி. சொல்லுங்கள் ராஜா விக்ரமாதித்யன், நீங்கள் ஏன் என் ஓய்வை இடையூறுபடுத்தினீர்கள் என்றது. விக்ரமாதித்யன் அமைதியாக பதிலளித்தார். ஒரு முனிவர் என்னை உங்களிடம் அழைத்து வர சொல்லியிருக்கிறார். ஆ ஓ, நீங்கள் தேர்ந்தெடுக்கப்பட்டவர். நல்லது, உங்களால் முடிந்தால் என்னை அழைத்துச் செல்லுங்கள். ஆனால் இதை நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள், நமது பயணம் நீண்டது. நேரத்தை செலவிட நான் உங்களுக்கு கதைகள் சொல்வேன். ஆனால் இங்கே என் நிபந்தனை, நாங்கள் எங்கள் இலக்கை அடைவதற்கு முன்பு நீங்கள் பேச உங்கள் வாயை திறந்தால் நான் மீண்டும் இந்த மரத்திற்கு பறந்து செல்வேன் என்றது. விக்ரமாதித்யன் மெல்ல சிரித்தார். உங்கள் சவாலை நான் ஏற்றுக்கொள்கிறேன். தைரியமான மன்னர் வேதாளத்தை தனது தோள்களில் சுமந்து ஆழ்ந்த காட்டின் வழியாக தனது நீண்ட அமைதியான நடைப்பயணத்தை தொடங்கினார். மரங்கள் அசைந்தன, இரவு ஆழ்ந்தது. வேதாளத்தின் மர்மமான குரல் காற்றில் எதிரொலித்தது. கேளுங்கள் ராஜா, எனது முதல் கதையை.
Vikramadityan மற்றும் வேதாளம் சந்திப்பு இப்படித்தான் தொடங்கியது. புதிர்கள், ஞானம் மற்றும் வாழ்க்கையின் படிப்புகள் நிறைந்த இருபத்தி ஐந்து விசித்திரமான மற்றும் அற்புதமான கதைகள் வழியாக ஒரு பயணம். இந்த கதைகள் தைரியமும் புத்திசாலித்தனமும் கைகோர்த்து செல்கிறது என்பதையும், தைரியமான இதயம் கூட புத்திசாலியாக இருக்க வேண்டும் என்பதையும் நமக்கு நினைவூட்டுகின்றன. ஏனெனில் சிந்தனையற்ற வலிமை முட்டாள்தனத்திற்கு மட்டுமே வழிவகுக்கும். ஆகவே நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள், விக்ரமாதித்யன் மன்னரைப் போல உங்கள் சவால்களை தைரியமும் தெளிவுடனும் எதிர்கொள்ளுங்கள். உண்மையான வெற்றி பேய்களை எதிர்த்து போராடுவதில் இல்லை, ஆனால் நமக்குள் இருக்கும் பயத்தையும் அறியாமையையும் வெல்வதில்தான் இருக்கிறது.
Hello, friends. Today we are going to listen to the story of Vikramaditya and the Vedalam, a tale filled with puzzles, wisdom, and clever thinking. Let's begin. The story of the two princes. One quiet night, King Vikramaditya was walking through the forest carrying the tricky spirit Vedalam on his shoulder. As always, Vedalam began telling one of his puzzling stories with a riddle hidden inside. Vedalam said, "Once upon a time, in a faraway kingdom, there was a wise and noble king. As he grew older, he began to think about the future of his throne. He had two sons, both brave, both capable, but he faced a difficult question. Who should inherit the throne? The first son was highly intelligent. His sharp mind could solve any problem, and his clever ideas could bring prosperity to the land. The second son was kind-hearted. He cared deeply for the people, always willing to listen, always ready to help, and always fair in judgment. The king wondered, how should he decide who would rule the kingdom? Should intelligence guide the throne, or should kindness hold the crown? Vedalam then cackled mischievously and warned, "Vikramaditya, if you know the answer to this riddle and still keep silent, your head will burst. But if you speak, I will fly away back to my tree. So, what is the answer?"
Vikramaditya walked steadily, thinking carefully. The forest winds rustled through the trees as he answered firmly. "Both qualities are needed for a great ruler. Intelligence ensures wise decisions, while kindness ensures fairness and justice. If the intelligent one rules alone, he may forget compassion. If the kind-hearted one rules alone, he may lack strategy. But if the two brothers rule together, sharing wisdom and compassion, the kingdom will truly prosper." The forest grew silent for a moment. Even Vedalam stopped laughing. Then, with a screech, Vedalam shouted, "You are clever, Vikramaditya. You solved my riddle once again. But remember my promise. If you answer, I shall fly away back to my tree." And with a whirl of wind and eerie laughter, Vedalam slipped. Once again, Vikramaditya had to turn back, capture Vedalam, and carry him away again. Each time he tried, Vedalam told him a new story with a new puzzle to test his wisdom and patience. But Vikramaditya never gave up. He knew that through these riddles lay the path to a greater truth. And so, dear friends, that was today's story, a tale of wisdom, kindness, and the balance needed for true leadership. Every time Vikramaditya carried Vedalam, he was tested, and every time his cleverness and sense of justice shone brightly. That's the end of today's story. I'll see you again in the next tale of Vikramaditya and the Vedalam.